பலருக்கும் தெரிஞ்ச சீரியல் நடிகை வீட்டில் நடந்த ஒரு சோக சம்பவம் ரசிகர்களிடையே இப்போ அதிக அளவில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா அந்த சின்னத்திரை நடிகையே சொல்லியிருக்காங்க. யார் அவங்க, என்ன சோக சம்பவம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகி நல்லா ஹிட்டான சீரியல்கள் தான் ராஜா ராணி மற்றும் ponni. இந்த சீரியல்களில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமாக இருந்த சின்னத்திரை நடிகை தான் வைஷ்ணவி சுந்தர். இவங்க தான் பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இந்த சோகமான பதிவை வெளியிட்டிருக்காங்க. With a heavy heart I want to share that my dad passed away this morning. Kindly keep my family in your prayers during this difficult time அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. அதாவது வைசாலியோட அப்பா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் காலமாக இருக்காராமா. அதை தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அவங்களோட ஃபாலோவர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நிறையா சின்ன திரை ரசிகர்கள், இவங்களோட ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலாக நிறையா கமெண்ட்ஸையும் சொல்லிட்டு வராங்க. பெண் பிள்ளைகளுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா அப்பா தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அப்பேற்பட்ட அப்பாவை இழந்திருக்காங்க வைசாலி. ஸோ ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க கூடிய சீக்கிரமே இதிலிருந்து மீண்டு வெளிவரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வேண்டிப்போம். சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை செய்திகள் நீங்கள் பார்க்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை பின் தொடர்ந்து வச்சுக்கோங்க. நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள்.